Mercury YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் காவ்யா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக நடந்த நீயா நானால பிரெக்னன்சி ஃபேண்டசிஸை பயங்கரமாக செலிப்ரேட் பண்ற பிரெக்னன்சி பீப்புள் ஒரு சைடும் அண்ட் அதை எதிர்க்கும் பொதுமக்கள் ஒரு சைடும் இருந்தாங்க. அதுல கப்புலாக பார்ட்டிசிபேட் பண்ணவங்க தான் ஐஸ்வர்யா அண்ட் ஹரிபிரசாத். இன்னைக்கு நம்ம அவங்கள தான் மீட் பண்ண வந்திருக்கோம்.
இப்போ நான் ஒரு ஃபோட்டோகிராஃபர், நான் ஒரு பட்ஜெட் சொல்லுவேன். சார் நானே நிறைய லோன் போயிட்டுருக்கு, அவ்வளோ கஷ்டத்தில் மெட்டர்னிட்டி ஷூட் பண்ணணும்னு என்ன அவசியம்?
நான் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்க டைம்ல எங்கள் குழந்தைக்கு காட்டுறதுக்கு அதுக்கெல்லாம் இருக்கணும்ல சார்.
அந்த குழந்தை அந்த அளவுக்குலாம் ஒன்றும் ஆசைப்படாது சார்.
வணக்கம் சார். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கோம்.
முட்டு எப்படி இருக்காங்க?
ஆ பிட்டு நல்லா இருக்கான்.
உங்களை பார்த்தாலே லவ் மேரேஜ் மாதிரி தான் தெரியுது. ஆக்சுவலி நீங்க லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா?
எல்லாரும் அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா அரேஞ்ச் மேரேஜ்.
எப்படி இவங்க தான் கரெக்டான பர்சன் அப்படின்னு டிசைட் பண்ணீங்க?
வீட்டுக்கு வந்தாங்க, பொண்ணு பார்க்க வந்திருந்தாங்க. பார்த்தோம், ரெண்டு பேரும் பேச வச்சாங்க. எனக்கு அப்பவே வந்து ஐயோ இது செட் ஆகாது போல, இன்னும் இவ்வளோ ஹைட் இருக்காரு, இவ்வளோ டாலா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹைட் ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷனே போயிடுச்சு.
பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷனே
ஏன்னா வந்து அந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் அந்த மாதிரி இருந்தது. அவர் போட்டு வந்த ட்ரெஸ் அந்த மாதிரி இருந்தது.
அப்படி என்ன ட்ரெஸ்?
ஃபார்மல்ஸ் போட்டு வந்தாருங்க. ஃபார்மல்ஸ் அந்த ஹைட்டுக்கு சுத்தமா செட்டே ஆகல, அவருக்கு சூட்டே ஆகல. ரொம்ப ஒல்லியா லீனா தெரிஞ்சாரு. அப்படியே அவ்வளோ ஏதோ குச்சி மேல நடந்து வருவாங்கல்ல அந்த மாதிரி இருந்தாரு இவரு. ஐயோ எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். சரி அப்புறமா வந்து எப்படியும் ஃபோன் பண்ணுவாங்க, அப்ப வேணாம்னு சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சிட்டோம் நாங்க. அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணாங்க, அவங்க அம்மா ஃபோன் பண்ணி பேசினாங்க. எங்க அம்மா சொல்லிட்டேன்.
வெளியே மீட் பண்ணோம். அதுக்கப்புறம் ஒரு வாட்டி
ஆமா,
எங்க மீட் பண்ணீங்க?
அதுக்கப்புறம் வெளியே மீட் பண்ண பிறகு சரி ஓகே, அப்பதான் வந்து சரி ஓகேன்னு இந்த அம்மா சொல்றாங்க.
அது ரொம்ப கொரோனாவோட பீக் டைம்ல இருந்தோம் நாங்க.
ஓகே.
அதனால ஃபுல் லாக்டவுனு, எங்கேயுமே வந்து லைக் ரெஸ்டாரண்ட்ஸோ எங்கேயுமே உள்ள போய் மீட் பண்ற லெவலுக்குலாம் இல்லை. அதனால இவர் வந்து வந்தாரு, கார்ல தான் வந்தாரு. வந்தோடனே போகலாம் வெளியே போகலாம் அப்படின்னு சொன்னோடனே, ஆனா ஃபுல் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் தான், எங்க போனாலுமே வந்து டைனிங்லாம் கிடையாது.
எங்க போனாலும் கார்ல தான்.
ம்.
ஆமா, டைனிங் கிடையாது, எங்கேயும் பீச் ஓப்பன் கிடையாது.
இப்போ எங்கேயாச்சும் ஒரு ஒரு ஹோட்டல் போறோம்னா காருக்கு தான் ஹோட்டல் போவோம்.
ஓ,
அப்படியே காரையே ஹோட்டல் ஆகிட்டு வந்துடுவோம்.
எந்த பாயிண்ட்ல he is the one அப்படின்னு உங்களுக்கு?
அது எந்த பாயிண்ட்லையுமே வராது.
ஒன் அப்படின்னு
இந்த செகண்ட் வரை வரல.
அப்படிலாம் இல்லை. ஓகே, அவரு பேசுறது வந்து பிடிக்கும், கரெக்டா பேசுவாரு, எதுனாலும் வந்து நியாயமா இருப்பாரு. அந்த மாதிரி இருக்கிறது எனக்கு பிடிச்சிருக்கு.
ஆனா பேசும்போது அநியாயமா தெரியும்.
ஆமா கரெக்ட்.
அவரு போட்டு தாக்குறாரு பாருங்க.
இப்போ பேசும்போது பேசும்போது ரொம்ப நியாயமான மனுஷன் அப்படின்னு தோணும்.
ஆமா, வெளில சொல்ல மாட்டேன்.
ஆனா ஒரு வாக்குவாதம்னு வரப்போ ஆ இதெல்லாம் ஏத்துக்க முடியாது அப்படின்ற மாதிரி தான் இருக்கும்.
ஆமா
பட் என்னதான் இருந்தாலுமே ஒரு ஹாப்பி கப்புலாவே இருக்கிறீங்க. உங்க சோஷியல் மீடியால பிரெக்னன்சி ரிவீல் பண்றத பத்தி எக்ஸ்பெக்டேஷன் ரியாலிட்டின்னு ஒரு ஃபன்னான ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தீங்க.
ஆமா ஆமா ஆமா,
ஸோ ஆக்சுவலி எப்படி இருந்தது எக்ஸ்பெக்டேஷன் அண்ட் ரியாலிட்டி எப்படி இருந்தது, அதை பத்தி சொல்லுங்க.
அதுல போட்ட மாதிரிதான் இருந்தது.
Pregnancy reveal to husband.
Thank you.
Expectations.
Watcher.
அப்பாவாக போறீங்க.
ரெண்டு கோடு வந்திருக்கியா?
ரெண்டு கோடு வந்திருக்கா?
ஆ.
மூணா போட்டு நான் ஒத்த போட்டுக்க போறேன். என்ன பிரச்சனை?
யோ மெண்டலு, பிரெக்னண்டா இருக்கியா?
இப்ப ஆ பிரெக்னண்டா இருக்கியா?
நான் ஆமா.
அதுல என்ன என்ன ரியாலிட்டி?
ஃப்ராங்க்லி சேயிங் அவருக்கு வந்து அந்த பிரெக்னன்சி கிட் அந்த இது இருக்கும் இல்லையா, நானே ஆக்சுவலி வந்து எனக்கே ஷாக்கிங்கா இருந்தது. நான் பிரெக்னெண்டா ஆயிட்டேன் அப்படின்னு சொல்றது வந்து எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது.
ம். ஸோ அன்பிளான்டு பிரெக்னன்சி தான்.
அன்பிளான்டு தான், அன்பிளான்ட் பிரெக்னன்சி தான் ஷாக்கிங்கா இருந்துச்சு.
ஓகே ஓகே
அன்பிளான்ட்லாம் இல்லை, ரெண்டு வருஷம் கழிச்சு பிளான் பண்ணா ஓகே ஆயிடுச்சு.
லைக் ஆமா, ரெண்டு வருஷம் கழிச்சு நாங்க வந்து பிரெக்னென்ட் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். பட் ஆனா அன்பிளான்டு தான் அது. கரெக்டான ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி நான் வந்து பார்த்ததே வந்து மிட் நைட் ஒரு த்ரீ ஓ கிளாக் அந்த மாதிரி தான் பார்த்தேன். சரி என்ன ஏதோ ஒரு எனக்கு தோணுது, சரி செக் பண்ணி பார்ப்போம், சும்மா செக் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்தா டபுள் லைனு.
சும்மா இல்லை, இது டிராவல் பண்ண போறோம் எங்க, அது இன்னும் வீட்டுக்கெல்லாம் தெரியாது.
ஓகே,
ஆமா, ஐயோ சொல்லிட்டீங்களா?
பரவாயில்ல, இதுல பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
அவ்வளோதான். சரி இவ்வளோ தூரம் டிராவல் பண்ண போறோமே, செக் பண்ணிட்டு போகலாம்னு சொல்லிட்டு பண்ணா
ஆமா, ஊருக்கு டிராவல் பண்ணோம். ஒரு சுச்சுவேஷன் நான் வந்து லைக் நான் மேக்கப் ஆர்டிஸ்ட்டு. ஸோ அதனால வந்து ஆந்திராக்கு போயிட்டு மேக்கப் போடணும். ஸோ ஆர்டர் புக் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால வந்து போனோம். சரி சும்மா செக் பண்ணி பார்ப்போம் பார்த்தா டபுள் லைனு. எனக்கு என்ன பண்றதே தெரியல. இவர் எழுப்புறேன், என்னங்க இங்க பாருங்க இங்க பாருங்க என்னன்னு, ஏ என்னடி அப்படின்னு, ஏ டபுள் லைன் வந்துருச்சுடா அப்படின்னு. ஆ பரவாயில்ல விடு அப்படின்னாரு. ஒண்ணுமே சொல்லல.
எனக்கு என்னன்னா சரி ஐயோ இப்போ ஆந்திரா வேற கிளம்பணுமே, இந்த மாதிரி நேரத்தில் ப்ரெக்னென்ட் ஆகிட்டாலேன்னு சொல்லிட்டு எனக்கு மைண்டில் ஓடுது.
அது ஒரு இதுவாவே ஒரு எக்ஸைட்மெண்ட்டே இல்ல அவர்கிட்ட,
சரி போயிட்டு வந்துட்டு
ரியாக்ஷனே இல்ல.
ரியாக்ஷனே இல்ல.
ம்.
பாத்துட்டு ஆ பிரெக்னண்டா சரி போ படு போ அப்படின்ட்டாரு. எனக்கு செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. ஐயோ உன்கிட்ட போய் சொல்றேன் பாரு அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு எனக்கு.
அதுக்கப்புறம் கூட காலையில எழுந்துச்சு என்னம்மா நீ இப்படி ஒண்ணு சொன்னியே அப்படின்னு.
ஆஹா அப்படிலாம் எதுவுமே சொல்லல. எப்படி வந்து நம்ம போலாம், எப்படி ஊருக்கு போறது, வீட்டுல என்னன்னு சொல்லிட்டு போறது அப்படின்னு ஒரு மைண்ட் தாட் தான் அவருக்கு.
எனக்கு போற பிளான் தான் சரி அங்கே போய் எப்படி போக போறோம்,
ஃபுல்லா வந்து ப்ரியரா யோசிப்பாரு, முன்னாடி நெக்ஸ்ட் என்ன நடக்க போகுது அப்படிங்கறது ஃபியூச்சரா தான் யோசிப்பாரு அவரு. வீட்டுல என்ன சொல்லலாம் அப்படின்னு சொல்லி, சொல்லாத மறைச்சிரு, வீட்டுல மறைச்சிரு அப்படின்னாரு. எனக்கா பக்கு பக்குன்னு இருந்தது, எப்படி மறைக்கிறது, நல்லா இருக்காது. ஏன்னா ரெண்டு வருஷம் அவங்களும் வெயிட் பண்ணாங்க, நம்ம தான் வந்து ரெண்டு வருஷம் தள்ளி போட்டோம். பட் ஆனா சொல்லணும் சொல்லணும்ல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இல்ல இல்ல இப்ப சொன்னேன்னா நம்மளை விடவே மாட்டாங்க, எந்த ஊருக்குமே போக விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மறைச்சிட்டாரு, சொல்லவே இல்லை. அதுக்கப்புறம் ஊருக்கு போயிட்டு ரிட்டர்ன் வந்ததுக்கு அப்புறம் மறுநாள் வந்து அதை கிட்ட கொண்டு போய் காட்டு, இப்பதான் பார்த்தேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
இவளால ஹண்ட்ரட் பர்சன்ட் முடியும்னா சரி ஓகே போயிட்டு வந்துடலாம் அவ்வளோதான். முடியாத பட்சத்துல இல்லைங்க ப்ரெக்னென்ட் ஆகிட்டா இல்லைன்னு சொல்லிட்டு விடல, முடியும் அப்போ போயிட்டு வந்துடலாம் அவ்வளோதான்.
பிரெக்னன்சிக்கு அப்புறம் வந்து நாங்க பிளான் பண்ணோம், பேபி மூன் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். எல்லாம் ரெடி பண்ணிட்டோம், விசாலாம் ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிங்கப்பூர் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம்.
ஓ ஆ.
ஆமா, அங்க இவங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அண்ட் அதே மாதிரி வந்து இவங்க மாமாவும் அங்கதான் இருக்காங்க. ஸோ அதனால சரி சிங்கப்பூர் போகலாம், கொஞ்சம் சேஃபா இருக்கும், எல்லாரும் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்ச ஊரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்க போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி எல்லாம் பண்ணிட்டோம், ரெடி பண்ணிட்டோம். அத்தை இல்ல நோ வேண்டாம், இந்த டைம்ல வந்து ரிஸ்க் எடுக்க வேண்டாம், இது ஃபர்ஸ்ட் பிரெக்னன்சி, எனக்கு ஏதோ ஒரு மாதிரி சரியா படல, வேண்டாம், எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு வீட்டுல பயந்தாங்க. சரி கேரளா போகலாம், சரி அங்க போய் எப்படியும் கார்ல தானே போக போறோம், நம்ம ஓன் வெஹிக்கிள்ல போறதுல நம்மள ஒரு கம்ஃபர்டபிலிட்டி இருக்கும், சரி நம்ம வந்து கார்ல தான் போக போறோம் அப்படின்னு அதை கேட்டா அதுவும் வந்து அவ்வளோ டிஸ்டன்ஸ் வேண்டாம் அப்படின்ட்டாங்க. சரி அங்கேயாவது பாண்டிச்சேரியிலாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நாங்கள் வந்து ப்ரீ வெட்டிங் ஷூட் வந்து பாண்டிச்சேரியில பண்ணியிருந்தோம். ஸோ அதனால அந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல வந்து சரி ஓகே இது இது நம்ம கொஞ்சம் கிட்ட நியர்பை தானே போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இப்போ எட்டரை மாசம் வந்துருச்சு, இப்போ போகக்கூடாது ரிஸ்க்கு, அப்புறம் எப்போனா
ஆ இப்போ எனக்கு பயம், நம்ம போகும்போது எதனா ஆயிடுச்சுன்னா எல்லாம்
ம்.
லேபர் பெயின் எப்போ வேணா வந்துடலாம், அப்புறம் வந்து வீட்டுல என்ன என்னதான் திட்டுவாங்க அப்படின்னு
டக்குன்னு ஆ எல்லாம்
ம்.
சொல்லிட்டு அதுக்கு ஒரு
அப்படியே என் பக்கம் திரும்பிடுவாங்க. ஸோ நான் தான் கூட்டின்னு போயிட்டு இவ்வளோ ஏதோ பண்ணிட்ட மாதிரி.
ம்.
அதுக்கு ஒரு பிரேக் போட்டார். இப்போ நீ எங்க கூட்டு போய் எனக்கு தெரியாது, இப்போ எனக்கு பண்ணு, இந்த சாட்டர்டே வந்து எனக்கு வந்து மெட்டர்னிட்டி ஷூட் கம்பல்சரியா வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன்.
சாட்டர்டே ஏதோ பிளான் பண்ணியிருக்கோம், சரி பண்ணலாம்.
சரி ஓகேன்னு சொல்லியிருக்காரு. ஆனா எங்க அப்படின்னு சொல்லி கேட்டா ஏதோ ரெண்டு தெரு தரு என்னது ரெண்டு ரெண்டு தெரு தள்ளி பண்ணிக்கலாம் அப்படின்னாரு.
சரி,
முடியவே முடியாது, எனக்கு தெரியாது, எங்க இருந்து ஆரம்பிச்சு எங்க வந்து கொண்டு வந்து நிறுத்திருக்க,
ஆனால் உண்மையிலேயே நல்லா இருக்கும். இங்கேருந்து ஒரு ஒரு ரெண்டு கிலோமீட்டர்ல தெருவுங்களாம் இருக்கு, நல்லா இருக்கும், நல்லா ஃபுல் க்ரீனரியாக
ஆ.
முடியாதுன்ட்டேன்.
இருக்கும்.
அவரு ஏதோ ஃபாரஸ்ட் ஆஹ் அப்புறம் இல்ல ஏதோ ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா மாதிரி இங்க குமுளின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்கு, அங்க பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
சிங்கப்பூர் ஆரம்பிச்சு ரெண்டு பேரும் தள்ளி போயாச்சு. நீங்க இந்த போட்டோகிராஃபி பத்தி ஓப்பன் அப்பா சொன்னீங்க, லைக் வந்துட்டு இவ்ளோ பேர் வந்துகிட்டு இவ்ளோ கஷ்டத்துல இருக்கும்போது கண்டிப்பா இது பண்ணியே ஆகணுமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. கண்டிப்பா உங்க சர்க்கிள்ல இருக்கிறவங்க போட்டோகிராஃபர்ஸ் இருப்பாங்க, அது ஏதாவது சொன்னாங்களா உங்ககிட்ட?
இல்லை, நான் இப்போ நானே மணி மைண்டட் தான். இப்போ நீங்கள் என்கிட்ட கேட்க வரேன்னா உங்ககிட்ட இருந்து எவ்வளோ வாங்கலாம் தான் நான் பார்ப்பேன்.
ம்.
அதுதான் ஒரு பிஸ்னஸ் மேனோட ஐடியா. அங்கேயும் ஓப்பன் அப்பாக சொன்னோன்னா சரி காசு இல்லை எதுக்கு ஃபோட்டோ எடுத்துன்னு தேவையில்லாம செலவு பண்ணிட்டு, காசு இருக்குன்னா நானே போய் கேட்டுருவேன், இதெல்லாம் பண்ணுங்க, பெனட்டி மெட்டர்னிட்டி ஷூட்டா தாராளமாக பண்ணுங்க அப்படின்ட்டு.
இப்போ வந்து பிஃபோர் பேபி ஒரு லைஃப் இருக்கும், ஆஃப்டர் பேபி வந்துட்டு கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ எது மாதிரி இருக்கும்? ஏன்னா நீங்கள் நிறைய எக்ஸ்பெக்டேஷன் ரியாலிட்டி வீடியோஸ் போடுறதுனால உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும்ல.
ஆமா ஆமா
ஸோ எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
பிஃபோர் ஆப்வியஸா நம்ம ஜாலியா நல்லா ஃபன் பண்ணலாம், எங்க போனாலும் ஜாலியா ஃப்ரீயா இருக்கலாம். ஆஃப்டர் பேபி கண்டிப்பா வந்து நம்மளுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அதிகமாயிடும். பேபியை டேக் கேர் பண்ணணும், பேபி கூடவே இருக்கணும், அதுக்கு என்னென்ன வேணுமோ அதை தான் பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். ரியாலிட்டியே அதுதான். உண்மையா சொல்ல போனா நம்மளுக்கு தூக்கம் இருக்குமா இல்லையான்னு கூட தெரியாது. எல்லாரும் சொல்லிட்டாங்க ரெடியா இருந்துக்கோ, தூக்கம்லாம் இருக்காது அதுக்கப்புறம் பேபி பிறந்ததுக்கு அப்புறம் அப்படின்ட்டாங்க.
நான் ஃபர்ஸ்ட் சொல்றது அதுதான், தூக்கத்தான் மறந்துடு.
மறந்துரு அப்படின்ட்டாங்க. சரி ஓகே, எதா இருந்தாலும் அந்த இது ஸ்டேஜை தாண்டி தான் போகணும், நம்ம அந்த ஃபேஸ் தாண்டி தான் போகணும் அப்படிங்கிறது டிசைட் பண்ணியாச்சு.
நான் இப்போ தூக்கத்தை மறந்தே ரொம்ப நாள் ஆச்சு. அந்த ஒரு ஒரு சிக்ஸ் மந்த்தாக நான்லாம் எழுந்துக்கிறதே என்ன ஒரு ஏழு எட்டுக்கு தான் எழுந்துக்கிறேன் காலையில்.
எதனால?
அதுக்கு முன்னாடிலாம் ஃபோர் தேர்ட்டி ஃபைவ் ஓ கிளாக் எழுந்துப்பேன். இப்போ இந்த ஒரு நாலு மாசமா அந்த ஜிம்முக்கு பைசா கட்டினேன் ஒரு பத்தாயிரம் ரூபா, அவ்வளோதான் புஸ்கா.
பொதுவாக வந்துக்கிட்டு ப்ரெக்னென்சி அப்படின்னு வந்துட்டாலே நிறையா சேஞ்சஸ் வரும். லைக் வந்து மூட் ஸ்விங்ஸ் வரும், ஸோ கிரேவிங்ஸு, அதுக்கப்புறம் வந்துக்கிட்டு ஃபிசிக்கலி நிறையா சேஞ்சஸும் வரும்.
பிசிக்கல் நிறைய சேஞ்சஸ்.
ஸோ இதெல்லாம் நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து?
ஃபஸ்ட்டு வந்து மூட் ஸ்விங் தான்.
நம்ம எதனா சண்டை போட்டுகிட்டே இருப்போம். அவளுக்கும் பொதுவாக இப்போ நான் உங்கள்கிட்ட என்ன சண்டை போடுறேன், நீங்கள் டென்ஷன் ஆகிட்டு பேசுகிறீங்க. நார்மலாக ஹியூமன் டென்ஷன் ஆகுறது இங்கே வரும்போது வந்து அது மூட் ஸ்விங் ஆகிடுது.
ம்.
எனக்கு ப்ரெக்னென்சிலாம் நிறைய மூட் ஸ்விங் வரும். அந்த மூட் ஸ்விங்கில் நான் எதனா பேசிடுவேன், நீ அமைதியாக இருன்னு சொல்லிட்டு ஆஃப் பண்ணிவிடுவான். நான் அக்செப்டே பண்ணிக்க மாட்டேன். நீ வந்து நேச்சுரலாக தான்
ஏய், நீ பிரெக்னண்டா இருக்கியா நான் பிரெக்னண்டா இருக்கேனே தெரியல, அந்த லெவலுக்கு கத்துவாரு அவரு.
அதுதான் அது அது தெரியுது, நீ தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்க. நேச்சுரலாக டென்ஷன் ஆகுறது வேற, மூட் ஸ்விங்கால டென்ஷன் ஆகுறது வேற. நீ கல்யாணம் ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே டென்ஷன் தான் ஆவா. அப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாலா அப்போ அப்போ என்ன மூட் ஸ்விங்ஸ் வந்துனே இருக்குமா?
இப்படி பேசுறவங்க கிட்ட என்னங்க பண்ண முடியும் சொல்லுங்க?
எல்லாம் முடிஞ்ச பிறகு அப்புறம் அழுவா. அந்த அழுகைக்கெல்லாம் நம்ம காரணமாக இருக்க முடியாது. ஆரம்பத்துலேயும் பொறுமையாக சொல்லும் போதே கேட்டுக்கணும்.
நீங்க தான் காரணம்.
பொறுமையாக சொல்லும் போதே எகிறனா நம்மளும் எகிற வேண்டியது தான்.
கண்டிப்பா மூட் ஸ்விங்ஸ் இருக்கதான் செய்யும் பிரெக்னன்சில வந்து. அது என்ன சொல்றது, இருக்கு.
அது அக்செப்டபுளுங்க. மூட் ஸ்விங்ஸு எல்லாம் ப்ரெக்னென்ட் உமனுக்கும் இருக்கும். ஆனால் மூட் ஸ்விங்கால தான் எனக்கு டென்ஷன் ஆகிறன்ற ஒரு மைண்டு யோசிக்குதுல்ல. சரி ஓகே, இப்போ நம்ம டென்ஷன் ஆகினா மூட் ஸ்விங்ஸ் வந்துடும்ன்ற மைண்டும் யோசிக்கணும்ல. ப்ரெக்னென்ட் உமன் அதையும் தானே யோசிக்கணும். அது என்ன ப்ரெக்னென்ட் ஆகினா மூட் ஸ்விங் வந்துடும், டென்ஷன் ஆகிடும், யாரும் கத்தக்கூடாது.
ஆமா, கத்தக்கூடாது. இந்த டைம்ல தான் அப்படியே பாதுகாப்பா வந்து பாத்துக்கணும், நல்லா சரி கேரிங்கா பாத்துக்க பாத்துக்கணும்.
ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும், மூட் ஸ்விங் வரும், அடுத்தவங்க நம்ம டென்ஷன் ஆகாமல் இருக்கணுன்ற மைண்டு வரலாம்ல.
இல்லைங்க? ஓ சரி,
அது ஏன் வர மாட்டேங்குது?
எனக்கு கோவம் வருது, டென்ஷன் ஆகுது, மூட் ஸ்விங் ஆகுது அப்படின்னா சரி ஓகே நம்ம வந்து கொஞ்சம் இறங்கி போயிடலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்கணும் இல்லைங்க.
நல்லா இறங்கி போவா. நான் தான் கடைசியில இறங்கி போறேன்னா இருக்கும்.
எனக்கு ஏதோ பஞ்சாயத்துக்கு அந்த மாதிரி இருக்கு, ஆங்கரிங்க்கு அந்த மாதிரி.
அதான் அதுதான் இருக்கணும்ன்ற. ஒரு சில கிரேவிங்ஸ் இருக்கும். ஸோ அந்த அந்த டைம்ல வந்து இந்த பானிபூரி சாப்பிடலாம், மேகி சாப்பிடலாம், இந்த மாதிரி எனக்கும் தெரியும். சரி ஓகே இது வந்து நல்லதுக்கு இல்லை, அந்த அளவுக்கு வந்து குட் கிடையாதுன்னு எனக்கும் தெரியும். பட் ஆனா ஏதோ எனக்கு சாப்பிடணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்பேன். ஆஹா நோ, எதுக்கு எடுத்தாலும் நோ.
ஒரு பத்து மாசம் அமைதியா இருக்கலாமே.
ஆ
இதோட லைஃப் லாங் இதெல்லாம் சாப்பிடவே முடியாதா?
ஐஸ்கிரீம் சாப்பிடலாம் இந்த மாதிரிலாம் சொல்லுவேன், போகலாம் அப்படின்ட்டு வாங்கி கொடுப்பாரு. ஐஸ்கிரீம்லாம் வாங்கி கொடுப்பாரு. ஆனா எப்பயாவது ஒரு தடவை தான், ரெகுலரா அந்த மாதிரிலாம் வாங்கி தர மாட்டாரு. பயம் அவருக்கு.
இல்ல இல்ல இவங்க மைண்ட் செட் தான் மறுபடியும் அதுதான். ப்ரெக்னென்ட் ஆனாலே இந்த ப்ரெக்னென்ட்ல நம்ம எதுவும் சாப்பிடலன்னா இதோட அந்த வாழ்க்கையில நம்ம எதுவுமே சாப்பிட முடியாதுன்ற ஒரு
இல்லைங்க, பேபி பிறந்ததுக்கு அப்புறம் நம்மளுக்கு அதெல்லாம் தர மாட்டாங்கங்க. ஒரு ஒரு சிக்ஸ் மந்த்ஸுக்கு பத்தியம் அது இதுன்னு
அது அது உண்மைதான்,
பரவாயில்ல.
சொல்லிடுவாங்க.
இல்ல இல்ல இருக்கட்டும்ன்றேன்.
அது உண்மைதான்.
ஒன் இயருக்கு அது பாருங்க, அதுவும் இருக்கட்டும்.
ஒரு பேபி வேணும் வேணுன்றதுக்காக இவ்வளோ கஷ்டப்படலாம் என்ன இப்போ?
அப்ப நீங்க ஏதாவது வீட்லயே செஞ்சு கொடுக்கலாம்ல அவங்களுக்கு.
ஜென்ரல்
அதான்
செய்வாங்க செய்வாங்க.
நீங்க செஞ்சு கொடுங்க,
நீங்க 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 note this point your honour.
நான் என் வேலையை பார்ப்பேன்னா பானிபூரி சொல்லுவோம் நாங்க வீட்டுல.
நீங்க
ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணி சுட்டு கொடுங்களேன்.
பண்ணுங்க, மேகி பண்ணுங்க, அது சிம்பிள் தானே.
சொல்லுவேன், மேகிலாம் இல்லை, டோஸ்ட் பிரெட் டோஸ்ட் பண்ணுவோம்.
ரொம்ப ஹெல்த்தியா நீங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லி.
இல்லை நார்மலாவே ஒழுங்கானதை சாப்பிடுன்னு தான் சொல்லுவேன்.
ஆஹ் ஆமா ஆமா, ஹெல்த்தியா இருக்கணும்னு நினைக்கிறாரு.
ம்.
நார்மலாவே பானிபூரி இந்த ரோட்ல விற்கலாம் சாப்பிடாதுன்னு தான் நான் சொல்லுவேன். இப்போ ப்ரெக்னென்ட் வேற ஆகிட்டா இப்போ நான் சும்மா வருவேன்? அதாங்க பொதுவாகவே பொண்ணுங்க பையன் வீட்டில் இருந்தா நல்லா இருப்பாங்க.
ஐயோ உடனே இது சும்மாங்க.
அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க அம்மா வீடு என்ன சொல்லுவாங்க, அதுக்குன்னு அவங்க அம்மாவை குறை சொல்ல முடியாது. சரி பொண்ணு கேட்குறா, இந்த ஆசைப்பட்டா கொடுக்கணுன்ற ஒரு இது இருக்குல்ல.
ஆ.
ப்ரெக்னென்ட் உமன்ட்டு ஆசைப்பட்டா நம்ம இல்லைன்னே சொல்லக்கூடாது. அதுவும் இதுங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் தான்.
ஃபிசிக்கல் சேஞ்ச் இதெல்லாம் இருக்கு
ரொம்ப நிறைய.
கலர் தான்.
ம். ஓ, வந்த உடனே ஃபீல் பண்ணாங்க.
ஆமா ஆமா, ரொம்ப சேஞ்ச் ஆயிடுச்சு எனக்கு பிசிக்கலா வந்து.
ஆமா, காலையில சுட சுட பொங்கல் மாதிரி இருப்பா வெள்ளையா, சாயந்தரம் ஆனா அதுல இருக்கிற பிளாக் பெப்பர் மாதிரி ஆயிடும்.
ஸ்டார்டிங்ல எதுவும் தெரியலங்க. ஃபிஃப்த் மந்த்துக்கு அப்புறம் தான் வந்து ஃபுல்லா அப்படியே டார்க்கா பேட்ச் பேட்சா ஆயிடுச்சு ஒரு மாதிரி. ஆஹ் ரொம்ப தண்ணி எல்லாம் லைக் நீர் கோத்துக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, கையில கால்லலாம் அந்த மாதிரி ரொம்ப அப்படியே.
கையே கையே குண்டாயிடுச்சு இவளுக்கு,
ஆமா, அதனால எல்லா ரிங்ஸ் எல்லாம் கூட கழட்டிட்டேன் நான். என்னால பேங்கிள் எதுவுமே போட முடியல, ரொம்ப அப்படியே டைட்டா இருக்கு எனக்கே. சரின்னு சொல்லிட்டு ஸோ பிசிக்கல் சேஞ்சஸ் நிறைய கோத்ரூ பண்ணியிருக்கேன் எனக்கு ரொம்ப.
மூக்கு வீங்கிடுச்சு.
ஆமா.